வணக்கம். Kovai Nilgiri செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். ஊட்டியில் ஒரே நாளில் இரண்டு தங்குமிடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல், மோப்ப நாய் உதவியுடன் நிபுணர்கள் அவசர சோதனை. ஊட்டி நகரில் ஒரே நாளில் இரண்டு தனித்தனியான தங்கும் விடுதிகளுக்கு அடையாளம் தெரியாத நபர்களிடமிருந்து வெடிகுண்டு மிரட்டல் தகவல் வந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் சம்பவ இடங்களுக்கு விரைந்து சென்று பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தினர். மிரட்டலைத் தொடர்ந்து வெடிகுண்டு கால்நடை மோப்ப நாய் மற்றும் குண்டு நீக்கும் நிபுணர் குழு இரு இடங்களிலும் முழுமையான சோதனைகளை மேற்கொண்டனர். விடுதிகளின் அறைகள், சுற்றுப்புறங்கள் மற்றும் பொது பிரதேசங்கள் அனைத்திலும் விரிவான பரிசோதனை நடைபெற்றதாக தகவல் தெரிவிக்கிறது. இதற்கிடையில் சுற்றுலா சீசன் காரணமாக ஊட்டியில் அதிகமான மக்கள் இருப்பதால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேலும் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. மிரட்டலின் மூலத்தை கண்டறிய சிறப்பு குழு விசாரணை ஆரம்பித்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கீழே மட்டும் அந்த வினோத்குமார்னு போட்டிருக்காங்க. எந்த ஆஃபீஸ் மேனேஜர். என் பேர் போடணும், விஜயராஜ் ஜி. கீழே வந்து ஃபெசிலிட்டி. ஆமாம். ஐயோ. பண்ணிட்டு
வெக்கேட் பண்ண ரூம் ஏதாவது.